கண் தெரியாத ஒரு கூனித்தீவு பெண்ணுக்கு பின்னுக்கு வந்து வழிபடுத்து அவைக்கு ஒரு கனவு கண்டு முகங்களுக்கு கண் தெரிஞ்சது.
பாத்தீங்கன்னா தெரியும், பாத்தீங்களா அந்த பிள்ளைய அந்த வேட்டுக்குள்ள வச்சு
தோஷக்காராக்கள், பிள்ளை இல்லாதாக்கள், கல்யாணம் தடப்பட்டாக்கள், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம், மாங்கல்ய தோஷம், இவைகளுக்கெல்லாம் இங்கே பரிகாரம் செய்கிறோம்.
ஆ இங்க பாரு. ஹாய் ஹலோ வணக்கம் and welcome our YouTube channel. நான் தான் கவின். எனக்கு எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னா Trincomalee யில வந்து கட்டப்பரிச்சான இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். என்னண்டா வந்து ஸ்பெஷல், இன்றைக்கு வந்து ஆஹ் நாகதம்பிரான் என்ற ஒரு ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். ரொம்பவே சக்தி வாய்ந்த, அடுத்தது வந்து அதிசயங்கள் வாய்ந்த ஒரு ஆலயம். வருஷத்துக்கு ஒரே ஒரு கதன் வந்து இங்க திருவிழா நடக்கும். ஆனா அந்த அந்த ஒரு நாளும் பக்தடியார்கள் வந்து இலங்கை பூரா இருக்கிற நிறைய பேர் வந்து தங்களோட நேர்த்தி கடன்களை வந்து செய்வாங்க. உங்களுக்கு எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோல வந்து நான் உங்களுக்கு ஃபுல்லா காட்ட போறேன். இந்த வீடியோ வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்க போது மறக்காம நம்மளோட சேனலுக்கு யாரும் புதுசா இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
L C S Tamil B G M.
சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கிறோம். பாத்தீங்கன்னா தெரியும், ரோட்ல ரெண்டு சைட்லையுமே வந்து அவ்வளோ வாகனம், நிறைய பேர் வந்து வந்து கும்பிட்டுட்டு வீட்டை போயிட்டு இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் வந்து ஊர் சனங்களை விட நிறைய இடங்கள்ல இருந்து வந்த சனங்கள் வந்து இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த ஆட்டோ நம்பர்ல எல்லாம் தெரியும், அந்த என்டபிள்யூன்றது ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸ்ண்டா இபி தானே இருக்கும். இந்த என்டபிள்யூன்றலாம் பாருங்க, ரெண்டா எல்லா இடங்கள்லயும் இருந்து வந்திருக்கிறாங்கன்றதுக்கான சான்று தான் இது.
பக்த அடியார்களே, தொடர்ந்தும் அந்த விழா காவடியானது இங்கே
ஆஹ் இந்த கிட்ட வந்துட்டோம். கோயில்ற ரெண்டு பக்கம் சைட்டையும் பாத்தீங்கன்னா கடைகள் எல்லாம் இருக்குது. துணி கடை, அந்த பென்சி சாமான்கள் எல்லாம் போட்டு வித்துட்டு இருக்கிறாங்க.
தொடர்ந்தும் இன்னும் பல
சேனையூர் ஸ்ரீ நாகம்மாள் ஆலயம் வருடாந்த வைகாசி விசாக பொங்கல்.
இருக்கின்றது. எனவே பக்த அடியார்களே, இடையூறுகளின்றி உங்களுடைய ஒத்துழைப்பை நாடியனுடைய நேர்கடன் முயற்சிக்கு உதவி புரியுமாறு மீண்டும் உங்களை அன்பாக வேண்டிக் கொள்கிறார் ஆலய பரிபாலன சபை.
ஓகே, இதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். கடைகள் எல்லாம் நிறையவே வந்திருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. சனங்களை பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சனம் உண்டு.
உரியவர்கள்
ஆட்டா பார்க்க தெரியுது சனத்தை பாத்தீங்களா, அப்படி சனம் உண்டு.
வழங்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. நீங்களும் அவர்களுடைய அன்னதான குழுவினரின் ஒழுங்கு அமைவுக்கு ஏற்றவாறு அந்த இடத்திலே சென்று அவர்களுக்கு உதவிகளை ஒத்தாசைகளை வழங்கி நீங்களும் அந்த அன்னதானத்தினை பெற்று செல்லுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கின்றனர் ஆலய பரிமாண சபையினரும்
சனம்ண்டா அப்படி சனம். இங்க வந்து ஸ்பெஷல் என்னண்டா வந்து பொங்கல் தான் ஸ்பெஷல். இதை பாத்தீங்கன்னா தெரியும், கோயிலை சுத்தி வந்து நிறைய பேர் பொங்குவாங்க.
அன்பர்கள்
உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க.
அந்த நன்கொடைகளை
பாத்தீங்கன்னா தெரியும், இங்க ஃபுல்லாவே பொங்கல் தான். எத்தனை பானை இருக்குன்னு பாத்தீங்களா?
குமார் அவர்கள் ரூபா ஐநூறு ரூபாய்.
கோயிலை சுத்தி பொங்குவாங்க.
ஆயிரம் ரூபாயினையும் கல்லூரி வீதி திருகோணமலையை சேர்ந்த ஸ்ரீரங்க
பெரும்பாலான எல்லாருமே வந்து கலாச்சார உடுப்போட தான் நிக்கிறாங்க. படியனைகள் சரி எல்லாரும் சரி கலாச்சார உடுப்போட தான் நிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா தெரியும். ஆனா பெரிய வளவு அங்கால பக்கம் என்னன்னா லைன்ல நிக்கிறாங்க, என்னன்னு தெரியல, அன்னதானத்துக்கோ தெரியல. பாத்தீங்கன்னா தெரியுங்க, லைன்ல நிக்கிறாங்க. ஈ அங்க மட்டும் லைன் போகுது. இந்த மரத்துல ஹைட்டை பாருங்க, எவ்வளவு பெரிய மரம் அப்படின்னு.
ஆலய காரியாலய மன்றத்திலே
இது வந்து தேங்காய் எல்லாம் உடைச்சி இதுல இருக்கிறது எல்லாமே நினைக்கிறேன் தேங்காய் உடைச்ச இதுகள் தான். அந்த பேக்ல ஃபுல்லா இருக்கிறதெல்லாம் தேங்காய்லாம் உடைச்சி அதில் வார இப்படியான இருக்கிறதுகளெல்லாம் வந்து அப்படி கட்டி அப்படி இதுல வச்சிருக்கிறாங்க. அந்த பேக்ல தான் வச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த ஆலயம். உள்ள கொண்டே காட்டுறேன்னு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், தீச்சட்டி அவங்களோட நேர்த்தி கடன் எல்லாம் முடிச்சு தீச்சட்டி எல்லாம் அப்படி கொண்டு இதுல தான் வந்து இறக்கி வைப்பாங்க. அவங்களோட நேர்த்தி கடன்களை எல்லாம் பார்க்க தெரியும் பாத்தீங்களா அப்படின்னு. சின்ன கோயில் தான், ஆனா அதிசயம் நிறைந்த ஒரு பெரிய கோயில். இந்த அதான் சொன்னேனே, இலங்கையில இருக்கிற எல்லா இடங்கள்லயுமே இருந்து இந்த கோயிலை பார்க்கறதுக்காண்டி வருவாங்க. ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இப்ப துலாக்காவடி ஒன்று வந்திருக்கு நேர்த்தி கடனுக்கு வச்சு பாருங்க, காட்டுறேன்.
இப்ப கொண்டு போய் கோயிலுக்கு முன்னுக்கு வச்சுதான் இந்த முள்ளெல்லாம் கலட்டுவாங்க. இனி கோயிலுக்குள்ள கொண்டு போறாங்க. இனி ஐயர் தான் வந்து அதெல்லாம் அந்த முள்ளெல்லாம் கலட்டி விடுவார். ஐயர் என்று இல்லை, இவங்க வந்து வேற முறைப்படிதான் பூசை செய்றவங்க. இப்ப இவங்களை ஐயர் என்று சொல்ல மாட்டோம், ஏதோ முறையில சொல்லுவோம். இதுக்கு நான் எல்லாம் அவங்களுக்கு சொல்றேன், நாட்டையும் வரலாறுகளை கேட்டு சொல்றேன். இப்பதான் வந்து வேற முள்ளை பாத்தீங்களா, எத்தனை முள்ளு உண்டு? ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து முள்ளு.
ஆலயத்திலே பக்த அடியவர்களெல்லாம்
சு இப்ப அவருக்கு இறக்கி இப்ப முள்ளை கலட்ட போறாங்க.
நடத்துகிறார்கள். அவர்களுக்கு எந்த இடையூறுமின்றி
ஆஹ் இந்த முள்ளை கலட்ட போறாங்க பாருங்க, காட்டுறேன். எல்லாரும் தூக்கி பிடிக்கிறாங்க அவரை, அந்த லூஸ் பண்றதுக்கு இந்த கயிறை கலட்டுறாரு. காயத்துக்கு வந்து திருநூறு பூச போறாங்க. அந்த காயத்துக்கு
தனது ஆலய மேலோனாக உள்ள அந்த குளத்திலே தினந்தோறும்
ரத்தமெல்லாம் வருது அவரோட கால்ல இருந்து.
நிகழ்வானது இடம்பெற இருக்கும் என்பதனை ஆலய பிரதான தங்களுக்கு
அவர் ஏதோ மந்திரம் சொல்லி அந்த திருநூறெல்லாம் பூசுறார்.
இந்த ஆயத்த முறையை எடுக்குமாறு உங்களை
பாத்தீங்கன்னா தெரியும், கோயிலை சுத்தி ஃபுல்லா சனங்களா தான் இருக்குது. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஆஹ் நீங்க வந்து இந்த ஆலயத்தோட குருக்களா?
ஓ, இந்த ஆலயத்திலே தொடர்ந்து நான் தான் போய் செய்து வரேன். எனக்கு முதல் அந்த ஆரம்பித்தவர் மருதப்பர் சண்முகம், அவர் காலமாகிவிட்டார்.
ஆ
அதுக்கு பிறகு செல்லப்பிள்ளை வீரக்குட்டி.
எவ்வளவு காலமா நீங்க பூஜை செய்யறீங்க? இங்க
கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருடம்.
எழுபது வருஷமா பூஜை செய்றீங்களா?
ஓ, என் வயசு இப்போ எழுபத்தொம்பது.
ஆ ஒன்பது வயசுல
ஓ, நான் சின்னல்ல இருந்தே தொண்டு செய்தது. பூஜை வந்து ஒரு ஏழாம் ஆண்டு படிக்க கூட பூஜை செய்து ஒன்பது ஏழாம் ஆண்டு.
ஆ ஏழாம் ஆண்டு படிக்கக்குள்ள நான் இங்க பார்த்தோம், எல்லா கோயில்லையும் வந்து வாயை கட்டாம பூஜை செய்வாங்க.
ஓ,
இந்த வந்து பூசகரா நீங்க இல்ல ஐயரா?
நான் வந்து இந்த இது கட்டி செய்கிறாக்களை கப்புவனார்னு சொல்லுவாங்க.
ஆ
கதிர்காமத்தில், அடுத்தது மண்டூரில், அல்லது அடுத்தது செல்லச்சன்னதியில், இந்த இடங்கள்ல ஆகமன் சாராத மரபு வழி கிராமிய பூஜை.
ஆ இப்படியான அந்த கோயில் எல்லாம் ஆ இது கிராமிய வழிபாட்டான ஒரு கடவுள்.
ஓ, இது கிராமிய வழிபாடு.
ஆ இந்த ஆலயம் வந்து எவ்வளவு காலம் பழமையானது? அப்படி எதுவும் வரலாறுகள் எதுவும்?
இது நூற்றி பத்து வருடம்.
நூற்றி பத்து வருடம் பழமையான ஆலயம்.
ஓ
இதெல்லாம் வந்து ஏன் எதுவும் அதிசயங்கள் அப்படி எதுவும் நடந்திருக்குதா?
ஓ இது நிறைய ஊடகங்கள்ல வந்திருக்கிறது சம்பந்தமாக. கண்டறியாத ஒரு கூனித்தீவு பெண்ணுக்கு பின்னுக்கு வந்து பழிபடுத்து அவைக்கு ஒரு கனவு கண்டு முகங்களுக்கு கண் தெரிஞ்சது.
ஆ
முன்ன விஷம் கலர்ச்சி வந்து அது நான் செய்யல. முதல்ல இருந்த பூர பூசகர் வீரக்குட்டி எனக்கு மாமா. சவம் மாறி கொண்டு வந்து வளர்த்தினால முன்ன பாம்பு அடித்து ஆஸ்பத்திரிக்கு போகிறதில்ல, நாங்கள் தான் பார்க்குறோம்.
ஆஹா
கொண்டு வந்து வளர்த்தினது ஒரு பூஜை இல்லாத நாளில் ஒரு புதன்கிழமையில அவர் பார்த்து அவர் அந்த ஆள் எழுப்பினார்.
அப்புறம் இது ஒரு அருள்மிகு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆலயம் என்ன
சக்தி வாய்ந்த பழமையான நாக வழிபாடு.
நாக வழிபாடான ஆலயம்.
ஓ
இந்த ஆலயத்துக்கு வந்து இலங்கையில இருக்கிற நிறைய இடங்கள்ல இருந்து வராங்க தானே, திருகோணமலை இல்லாம
ஓ எல்லா தமிழ், சிங்களம், முஸ்லீம் எல்லாரும் மாறாங்க.
எல்லாரும் வராங்க.
ஓ, கிறிஸ்தாக்களும் மாறாங்க.
இது வந்து இப்போதைக்கும் மக்களோட கைகள்ல தான் இருக்கு இந்த ஆலயம்.
ஓ, இப்போ வந்து ஆலய நிர்வாகம் பொறுப்பேற்றிருக்கிறோம்.
நிர்வாகம் இதுக்கெல்லாம் புல் ஃபுல்லா வந்து நிதி திரட்டுறதெல்லாம் மக்கள் காசுல இருந்து தான்.
ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தான் இங்கே கதவு திறந்து பூஜை செய்கிறேன்.
ஆஹா
இப்போ என் மகன் தான் செய்கிறேன். நான் சும்மா வருவேன். சோதரம் பார்க்குற விஷயமாக, குறிப்பெழுகிற விஷயமாக, சாதகம் அப்படியான பொருத்தம் இதுபோல் பார்க்கிறேன்.
ஆ அடுத்தது வந்து இங்க வந்து சுத்தி நான் பார்க்கும்போது பொங்கல் வழிபா பொங்கல் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதுக்கு எதுவும் இருக்குது
பொங்கல் தான் இங்கே விசேஷம்.
விசேஷம்? பொங்கல் தான்.
பொங்கல். அடுத்தது பால் வள பூஜை. பசுப்பால் இல்லை, எருமைப்பால் எடுக்கிறதில்ல, தின்பால் எடுக்கிறதில்ல, தேங்காய் பால்.
ஆ தேங்காய் பாலுல
தேங்காய் பாலில் வாழைப்பழம், சர்க்கரை, கற்கண்டு, தேன் இவர்கள் போட்டு தான் கரைச்சி வாய் கட்டி அங்கே வைக்கிறார் பூஜை.
ஆ அப்படி இருக்கு என்ன. அடுத்து வந்து எனக்கு ஒரு கதை ஒன்று சொன்னவங்க எங்கட இதுல வந்து இந்த பா இங்க வைக்க பால் வந்து குடிக்கிறதுக்கு இன்றைக்கு பாம்பு அப்படி வர முடியாது தெரியாது என்ன?
அது எல்லாருக்கும் தெரியாது. சில வேளையில அருள் நிறைந்தாக்களுக்கு தெரியும்.
தெரியும், எல்லாருக்கும் தெரியாது, குறைவு.
ஓ, நான் கூட காண்றது குறைவு. நான் எனக்கு பயம், பயந்து தான் பூஜை செய்கிறேன்.
ஆ ஆஹா.
முன்னையெல்லாம் இந்த இடையெல்லாம் பாம்பு இருந்தது, அந்த அன்னதான மடத்தில் இருந்தது, இந்த மண்டபத்தில் இருந்தது. எல்லாம் செய்து சின்ன பிள்ளைகளை விட்டு வேலை செய்கிறபடியா நீ ம வெளியில வரப்படாது, நீ மௌனம் அங்கே இருக்கணும், எனக்கு நீ இருக்கிறது தெரியும் என்று சொல்லி இப்போ கொஞ்சம் வழக்கம் என்ன கண்ணுக்கு வாடுறது.
ஆ
ஆனால் இந்த ஏதாவது ஒரு இந்த இந்த இன்னைக்கு மழையை எடுத்துக்கொண்டா இயற்கையாலேயோ செயற்கையாலேயோ எந்த தடையும் இந்த பூசைக்கு வரக்கூடாது என்று நான் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இது பண்ணுறது.
ஆ
அந்த வகையில் நேற்று மழை சில வரையில் சனிக்கிழமை மேலே மழை வரும். மழை வந்து குளிப்படுத்த ஞாயிற்றுக்கிழமை வராது.
ஆஹா.
அப்போ அநேகமாக நாங்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் செல்ல திருவிழா முடிஞ்சிடும். திருவிழா முடிஞ்சால் அகல நேரத்துக்கு அனுப்புவோம். அநேகமாக இது மௌனமாக செய்கிற பூஜை, சமஸ்கிருதம் கிடையாது.
மௌனமா செய்யற பூசை, சமஸ்கிருதம் இல்ல, அந்த தேவாரங்கள்.
இல்லை சமஸ்கிருதம் இல்லை. தேவாரம் அது இது பாடலாம், அதை துதி பாடலாம்.
ஆ ஓகே ஓகே.
அநேகமாக நான் இந்த ஓ நான் இந்த கோயிலில் நான் ஒரு கவிஞர், கலாபூஷணம், வித்தகர், சமூக தீபம், கலைமாமணி, பல்கலை மாமணி, கலை முத்து, இப்படி அநேகமான விருதுகள் கிடைச்சிருக்கு எனக்கு.
கிராமிய வழிபாடான ஒரு தெய்வம் என்ன? ஆஹா ஆஹா. உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
ஓ நான் ஒரு எழுத்தாளர். இலங்கையில் உள்ள தினகரன், தினக்குரல், வீரகேசரி, தினகரன், அடுத்தது இந்த கொடி என்ற சஞ்சிகை, கண்ணாடி என்ற சஞ்சிகை, இப்படி தேசிய பத்திரிகைகளில் எல்லாத்துலேயும் கட்டுரை எழுதுவாங்க.
ஆ
அது ஆன்மீகம், அழகியல், சோதிடம் சம்பந்தமானது.
எழுதிருக்கீங்க. ஆ ஒரே ஒரு நாள்ல இந்த ஆலயத்துல பூசை நடைபெறும், இதுல திருவிழா திருவிழா நடைபெறும் என்ன?
அப்போ அதை எழுதுவாங்க. ஓ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, வேறு நாளில் திறக்கிறது.
ஆ
இந்தியன் ஆர்மி இருக்கக்குள்ள வந்து இந்த கதவு திறக்க சொன்னான். நான் அவனுக்கு திறப்ப கொடுத்தேன், நீ போய் திற, நான் வர மாட்டேன்.
ஆ
அப்ப அவன் அவன் ஒரு ஐயர், அந்த ஆமி பெரியவன் ஐயர். அவன் உடனே என்கிட்ட எல்லாத்தையும் தந்து விட்டு மாறு ஞாயிற்றுக்கிழமை மாறு மையாண்டு பார்த்தேன். சேட்டை கல்லட்டு நான் பூநூல் போட்டிருக்கான்.
ஆ
ஆ அதுக்கப்புறம் சொன்னான், இது நாக பஞ்சமி என்று. அவங்களோட இதுல நாக பஞ்சமி என்று சொல்றான்.
அவனே ஒரு மிரண்டு போயிட்டானே, அவனே இதை பார்த்து மிரண்டு போயிட்டானே அவன்.
ஓ பயந்து அவன் என்கிட்ட வேலை வேண்டி விபூதி எல்லாம் சாத்திட்டு போனான்.
ஆ போயிட்டான்.
உங்களுக்கு எல்லா உதவியும் செய்து எனக்கு எல்லாம் செய்து தந்தான்.
ஆஹா.
எனக்கு ஒரு அனுபவம் அப்படித்தான். மாறல வந்தா அந்த அதோட போயிடுவான். ஓ அந்த கேட்டோட போயிடுவான், இங்க வர மாட்டான்.
அவ்வளோ பயம், சக்தி வாய்ந்த ஆளு.
ஓ பயத்துல வர மாட்டான்.
ஆ நன்றி. இந்த வரலாறு கேட்கணும்னு எங்களுக்கு ஆசையா இருந்தது, நீங்க ஃபுல்லா சொல்லியிருக்கீங்க, நன்றி.
ஓ ஓ ஆனா இந்த தோஷக்காராக்கள், பிள்ளை இல்லாதாக்கள், கல்யாணம் தடப்பட்டாக்கள், நாகதோஷம், காலசர்ப்ப தோஷம், செவ்வாய் தோஷம், தார தோஷம், மாங்கல்ய தோஷம், இவைகளுக்கெல்லாம் இங்கே பரிகாரம் செய்கிறோம்.
ஆ இங்க பரிகாரம் செய்யலாம்.
ஓ அது வந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை செய்கிறோம்.
ஆஹா.
ஓ இன்னைக்கு விசேடமாக பின்னுக்கு செய்கிறோம். அது ஒரு ஆண்டுக்கு ஒரு தடவை.
பின்ன ஆண்டுக்கு ஒரு தரம்.
அந்த உபயத்தை மாணிக்கராஜாட மகன் சதானந்தன் செய்கிறார்.
ஆஹா.
மற்ற எல்லாம் ஆலய நிர்வாகம், அமிர்தம் கொடுக்கிறதும் ஆலய நிர்வாகம், இந்த உபசரிப்பு முழுக்க ஆலய நிர்வாகம், சகலதும் ஆலய நிர்வாகம், ஆலய நிர்வாகம்.
மிச்சம் ஆலய நிர்வாகம். நன்றி ஐயா, நன்றி.
அமிர்தெல்லாம் ஊராக்கள் ஊராக்கள் கொடுக்கிற ஆலய நிர்வாகம்.
ஆ ஆ நன்றி ஐயா, எங்களை ஒத்துழைப்பு தந்ததுக்கு நன்றி.
நன்றி. ஓ நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ஓகே. பாருங்க காட்டுறேன், தன்னோட சேர்த்து தன்னோட பிள்ளையையும் கொண்டு வந்து நேர்த்தி கடன் செய்யறாரு அவர். பாத்தீங்கன்னா தெரியும் பாத்தீங்களா, அந்த பிள்ளைய அந்த வேட்டுக்குள்ள வச்சு அவர் துலாக்காவடியில வர்றார், பிள்ளைய வந்து வச்சிருப்பாங்க. இது வந்து அந்த சின்ன பிள்ளைக்கு எதுவும் வருத்தங்கள் அப்படி இல்லாத அந்த பிள்ளை பிறக்கிறதுக்கு எதுவும் இருந்தா அதை வச்சு எதுவும் நேர்த்தி கடன் வைப்பாங்க. சரி, இப்ப நாங்க போயிட்டு கோயிலெல்லாம் சுத்தி பார்ப்போம். கோயில் வளவுக்குள்ள என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படின்னு.
இதற்கான ஒழுங்குகளை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே நீங்கள் பூசைகளை பெற விரும்பி இன்றைய இந்த நன்னாளிலே நீங்களும் ஒரு பூசைகளை பெற விரும்பி அதற்கான பணத்தினை செலுத்தி பட்டுச்சீட்டையை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உங்களுக்கான பூசை பதிவுகள் மேற்கொள்ளப்படும் என்பதனை அறிவித்து வருகின்றோம்.
அங்கங்க வந்து ஆக்கள்லாம் மக்களெல்லாம் வந்து வெயில் தானே, மரத்துக்குள்ள வந்து இப்படி பின்னுக்கு பின்னுக்கு இருக்கிறாங்க, மரத்துக்கு கீழே இருக்கிறாங்க, வெயில் தானேன்னுட்டு. எங்கால வந்து பாத்தீங்கன்னா குளிர்பானம் வளங்கள் அனுசரணை என்று சொல்லி தண்ணீர் பந்தல் போட்டிருந்திருக்காங்க. முடிஞ்சு இப்ப கொஞ்சம் பின்னேரம் ஆயிட்டு ரெண்டு மணிக்கிட்ட ஆயிட்டு.
நீங்களும் ஒரு பூசை உபயோகாரர்களாக இங்கு பதிவு செய்யப்படுவீர்கள் என்பதனை மீண்டும் உங்கள்
அப்படி எங்க பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் கொளுத்தி கற்பூரமெல்லாம் கொளுத்தி தான் வழிபடுறாங்க. இதுக்குள்ளதான் வந்து அந்த தெய்வ சக்தி வாய்ந்த அந்த நாகம் வந்து வாழ்றதா வந்தும் ஊர் மக்கள் வந்து நம்புறாங்க. ஊர் மக்கள் வந்து இந்த மரத்தை சுத்தி இந்த புத்துக்குள்ளதான் வந்து தெய்வ சக்தி வாய்ந்த நாகம் வந்து வாழ்றதா வந்து ஊர் மக்களும் வந்து போற பக்த அடியார்களும் வந்து நம்புறாங்க. எந்த பெரிய புத்துன்னு பாத்தீங்களா, மரத்தோட சேர்ந்த மாதிரி தான் கட்டியிருக்கிறாங்க.
நன்கொடை வரிசையிலே இன்னும் பல அன்பர்கள் இணைந்த வண்ணம் இருக்கின்றார்கள். நீங்களும் இந்த நாளிலே அந்த நன்கொடை வரிசையில் இணைய விரும்பி இங்கே காரியாலயத்திற்கு வருகை தந்து உங்களுடைய நன்கொடைகளையும் வழங்கி அதற்கான பற்றுச்சீட்டைகளையும் பெற்றுக் கொள்ளலாம் என்பதனை அறிய தருகின்றோம்.
அப்படி எங்க பாத்தீங்கன்னா வந்து இங்கேயும் ஒரு பொங்கல் பொங்கி இருக்கிறாங்க. இது வந்து பிள்ளையார் கோயில் ஒன்று பின் வளவுக்குள்ள இருக்குது பிள்ளையார் கோயில்.
அது மட்டுமல்லாது அர்ச்சனைக்கான பதிவுகள் பதிவுகளும் மற்றும் அன்னதான பொருட்களுக்கான நிகழ்ச்சிகளை மேற்கொள்கின்ற அந்த பதிவுகள் மற்றும் காவடிகள்
இது வந்து சூரிய பெருமாண்ட படம் போட்ட மாதிரி தான் வந்து ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது பின் வளவுக்குள்ள. அப்படியே இனி அப்படியே அங்கால போனோம்டா வந்து இனி கடைகளை எல்லாம் பார்க்கலாம், என்னென்ன மாதிரி கடைகள் இருக்குது. நூறுரூவாய் நூறுரூவாய் என்று சொல்லி லாபாய் லாபாய் என்ற மாதிரி கடைகள் எல்லாம் இருக்குது. பின் சைட்ல பாத்தீங்கன்னா பாட்டா கடை. அப்படியே போனோம்டா அப்படி சுத்தி அந்த வளவு அப்படி பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படி ஃபுல்லாவே வந்து கடைகள் தான் இருக்கும். ஐஸ்கிரீம் கடை அப்படின்னு சொல்லி ஃபுல் வளவு ஃபுல்லாவே கடைகள் தான்.
ஆலய அர்ச்சகரையா அவர்களினால் இன்றைய நேர்கடன் பொங்கலை பொங்கல்களை மேற்கொண்ட அடியவர்களின் தற்பொழுது பூசைக்காக அந்த புகையிட பூசைக்காக உங்களுடைய பொங்கல் பொங்கல் நேர்கடங்களை மேற்கொண்ட அடியவர்கள் தங்களுடைய பொங்கல்களுக்கு அருகாமையில் வருகை தந்திருக்குமாறு உங்களை கேட்டுக் கொள்கின்றோம்.
இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல இருக்கும்போது அடிப்படி போட்டு வாங்கி விளையாடுற விளையாட்டு சாமான். சோழன் பொறி, கச்சான், சர்பத் அப்படின்னு சொல்லி கடைகள் எல்லாம் இருக்குது. எங்கால பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பானை, சட்டி, கோப்பைகள் என்று சொல்லி எல்லா சாமானும் இருக்குது.
ஆலயத்தில் இன்றைய விழாவின் கடமை பிள்ளை அவர்களை
அப்போ இப்படி இங்கால பாருங்க, டெடி பியர் கடையெல்லாம் இருக்குது. அந்த பிள்ளை டெடி பியர் வாங்குது.
இன்றைய கடமையில் உள்ள கடமை பிள்ளை அண்ணன் அவர்களை அங்கு அன்னதான மண்டபத்திற்குள் வருகை தருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். ஆம், இன்றைய பொங்கல் நேர்கடங்களை மேற்கொண்ட அடியவர்களின் கவனத்திற்கு உங்களுடைய நீங்கள் உங்களால் மேற்கொள்ளப்பட்ட பொங்கல் பானைகளுக்கு அருகாமையில் வருகை தருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
இதுதான் வந்து எங்களோட அப்பா வந்து எப்போ கோயிலுக்கு வந்தாலும் இதைத்தான் வாங்கிட்டு போவார்.
அதாவது உங்களுடைய பொங்கல் நேர்கடங்களை மேற்கொண்ட அடியவர்கள் உங்களுடைய பொங்கல்களை மேற்கொண்ட பொங்கல்களுக்கு அருகாமையில் வருகை தருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
பூந்தி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்குது, மிக்சர், பைட்ஸ் அப்படி.
பக்த அடியார்களே, தொடர்ந்தும் நேர்கடங்களை மேற்கொள்கின்ற அடியவர்கள் தொடர்ந்தும் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
சோ அடிச்சு குமிச்சு விட்டுருக்காங்க. நல்ல வேளை எங்க அம்மாவை கூட்டிட்டு வரல. அம்மாவை கூட்டிட்டு வந்திருந்தா இன்றைக்கு அப்பா காப்பு வச்சு விட்டுருப்பா.
அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்குவீர்கள் என எதிர்பார்க்கின்றோம். துலா காவடிகள் மற்றும் காவடிகள், கற்பூர சட்டிகள், அந்த பிரதட்சணை, இன்னும் மற்ற பல நேர்கடங்களையும் மேற்கொண்ட வண்ணம் அடியவர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு எந்த இடையூறுகளும் விளைவிக்காத வண்ணம் உங்களுடைய ஒத்தாசைகளை வழங்கி நிற்குமாறு மீண்டும் மீண்டும் உங்களை வேண்டிக் கொள்கின்றோம்.
அப்படி அதே கடைகள் தான் இருக்குது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா.
உங்களுக்கான அரிசினை பழுதுகள் தொடர்ந்தும் இடம்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. இன்றைய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் வைகாசி விசாக பொங்கலின் போது இன்றைய இந்த நன்னாளிலே சிறந்த ஒரு புனிதமான நாளாக எமது பிரதேசத்திலே எமது கிராம மக்கள் மட்டுமல்லாது பல இடங்களிலும் வெளி மாவட்டங்களில் இருந்து கூட பல நூற்றுக்கணக்கான அடியவர்கள் இங்கே வருகை தந்து தங்களுடைய நேர்கடங்களை நிவர்த்தி செய்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
அப்படி அங்கால சைட்லேயும் அந்த கடைகள் இருக்குது. அதே இதே மாதிரியான கடைகள் தான் இருக்குது. ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏலம் நடக்குது. என்ன ஏலம்? கோழி சேவல் எல்லாம் ஏலம் வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேர்த்திக்கடன் வச்சு வந்து பக்தடியர்கள் வந்து கோயிலுக்குன்று சொல்லி ஆடு மாடு சேவல் என்றா வந்து நேர்ந்து விடுவாங்க. அப்படி அன்பளிப்பாக வந்த இந்த வில விலங்குகளை வந்து நின்று ஏலம் விட்டு அதில் வர பணத்தை வந்து கோயில் நிர்வாகம் வந்து எடுத்துக்கொள்வாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய், இரண்டாயிரம் ரூபாய். முதலாம் முறை இரண்டாயிரம் ரூபாய், இரண்டாம் முறை இரண்டாயிரம் ரூபாய், மூன்றாம் முறை இரண்டாயிரம் ரூபாய்.
இப்போ அந்த அவர் வந்து அந்த கோ கோலை வந்து ஏலத்தில் எடுத்திருக்கார். அவரோட பேர் எழுதி அந்த சேவலை வந்து கொடுப்பாங்க அவர்கிட்ட.
ஆயிரம் ரூபாய். ஆயிரத்தி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா வந்து நாங்கள் வந்து கோயிலேருந்து வீட்டை வலிக்கிட்டுட்டோம். இனி வந்து இப்போ பூசையெல்லாம் முடிஞ்சு சாமியெல்லாம் சுற்றி உள்ளே கொண்டு போனோடனே பூசையெல்லாம் முடிஞ்சிடும். நாங்கள் இப்போ தூர வலிக்கணுன்றதுக்காண்டி கொஞ்சம் ஏர்லியாக வலிக்கிட்டுட்டோம். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு வீடியோ போடுற மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி திருவிழா நடக்குது அப்படின்னா கோயில் இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.